ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆடி பிறந்தாச்சு. ஃப்ரெஷ்ஷாக செடி வைக்க மண் கலவை ரெடி பண்ணுவீங்க. இப்போ இந்த எம் சாண்டை யூஸ் பண்ணி மண் கலவை தயாரிக்கிறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக நாம் மண் கலவை தயாரிக்க ஆற்று மணல், கோகோபீட், மாட்டுச்சாண உரம், கிச்சன் வேஸ்ட்டுன்னு சேர்ப்போம். இந்த ஆற்று மணல் நிச்சயமாக 15% சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சேர்த்தாதான் மண்ணோட ஏர் சர்க்குலேஷன் அதிகமாக இருக்கும். இந்த ஆற்று மணல் கிடைக்காத பட்சத்துக்கு எம் சாண்டை சேர்க்கலாம். பொதுவாக நாம் யூஸ் பண்ணுற மண் நாளடைவில் களிப்புத்தன்மை ஏறிடும். மண்ணுக்கு பசைத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த மண்ணை லகுவாக்க நாம் எம் சாண்டை யூஸ் பண்ணலாம். இந்த எம் சாண்டுங்கிறது கற்களை தூளாக்கி தயாரிக்கிறாங்க. இயற்கையான ஆற்று மணல் போலவே இதனோட பலன் இருக்கும். இப்போ எப்படி மண்கலவை தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். 2 பங்கு எம் சாண்டு, 2 பங்கு ஆற்று மணல் எடுத்துக்கோங்க. மாட்டுச்சாணம் 1 பங்கும், கோகோபீட்டு 1 பங்கு, கிச்சன் வேஸ்ட்டு 1 பங்குன்னு எடுத்துக்கோங்க. இந்த விகிதத்தில் ஒரு பாண்டில் போட்டு நல்லா கலக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மண்ணை நல்லா கலந்ததும் ஒரு க்ரோ பேக்கில் தேங்காய் நாரை பரவ விட்டு இந்த மண்ணை போட்டு விடுங்க. இந்த க்ரோ பேக்கில் மண்ணை போட்டுட்டு தண்ணியை ஊற்றி 2 நாள் ஊற விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் மண் நல்லா ஊறி செடி வைக்க ரெடி ஆகிடும். இப்போ இந்த க்ரோ பேக்கில் கத்திரிக்காய் நல்லா வளர்ந்த நாற்று ஒன்று நட்டு வச்சுருக்கேன் பாருங்க. இந்த மண்கலவையில் செடியோட வளர்ச்சி அபாரமாக இருக்கும்.
இந்த எம் சாண்டை யூஸ் பண்ணி தான் நான் நிறைய தொட்டிகளில் செடி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். செடிகள்லாம் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. நாம் எம் சாண்டுங்கிறது கட்டடங்களுக்கு தான் பயன்படுத்துவாங்கன்னு நினச்சிருப்போம். இந்த ஆற்று மணலுக்கு டிமாண்ட் இருக்கிறதுனால இந்த எம் சாண்டை யூஸ் பண்ணுறாங்க. இந்த எம் சாண்டும் ஆற்று மணலும் ஒரு விதத்தில் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரக்கணக்கான வருஷங்கள் பாறையில் தண்ணி பட்டு பட்டு அரிச்சு நுண்துகளாயிடுது. அதைத்தான் நாம் ஆற்று மணல்னு சொல்கிறோம். இந்த பாறையை உடச்சி தூளாக்கி மண்ணாக்குறாங்க. அதைத்தான் நாம் எம் சாண்டுன்னு சொல்கிறோம். இது ஆயிரக்கணக்கான வருஷமாக ஊறி வந்ததுனால இந்த ஆற்று மணல் மஞ்சள் நிறமாக இருக்குது. இந்த எம் சாண்டு இப்போவே உடச்சி தூளாக்குறதுனால அது சிமெண்ட் கலரில் இருக்குது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். இது செடிகளுக்கு எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். செடிகளோட வேர் வளர்ச்சிக்கு ரொம்பவும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேர் அழுகல்ங்கிற பிரச்சனையே இருக்கவே இருக்காது. நல்ல காத்தோட்டத்தை கொடுத்து ஆரோக்கியமாய் செடி வளர உதவுது. மண்ணோட பசைத்தன்மையை போக்கிடுது. இந்த எம் சாண்டை மட்டும் யூஸ் பண்ணி நாம் செடி வைக்க பயன்படுத்தவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த எம் சாண்டோட மற்ற உரங்களும் கலந்து தான் செடி வைக்கணும். சரியான முறையில் நாம் செடிகளுக்கு பயன்படுத்தினால் நல்ல பலன் கொடுக்கும். இந்த ஆற்று மணல் கிடைக்காத பட்சத்தில் தான் நாம் எம் சாண்டை யூஸ் பண்ணணும். நீங்களும் இந்த எம் சாண்டை யூஸ் பண்ணி செடி வச்சு பழகி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.